ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி அன்று ஈராக் அதிபர் சதாம் ஹுசைன் தலைமையிலான இராணுவ படை குவைத் நாட்டை திடீரென ஆக்கிரமித்தது. குவைத் நாட்டை ஆக்கிரமிப்பு செய்ததற்கு காரணம் கேட்டது ஐநா. குவைத் நாட்டின் எண்ணெய் உற்பத்தி ஈராக் பொருளாதாரத்தை மிகவும் பாதிக்கிறது என்றும், மேலும் குவைத் நாடு ஒரு காலத்தில் ஈராக்கின் ஒரு பகுதியாக இருந்தது என்றும், அதுவே குவைத் நாட்டை ஆக்கிரமிப்பு செய்ய மிக முக்கிய காரணமாக இருந்தது என்று தெரிவித்தார். ஆனால் ஐநா ஈராக் ராணுவ படையை குவைத் நாட்டிலிருந்து வெளியேற சொல்லியது. அதனை சதாம் ஹுசைன் மறுத்துவிட்டார். பின்னர் குவைத் நாட்டிற்காக அமெரிக்கா தலைமையில் முப்பத்தி ஐந்து நாடுகள் சேர்ந்து ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோம் என்கின்ற பெயரில் குவைத் நாட்டை ஆக்கிரமிப்பு செய்த ஈராக் ராணுவத்தை கடுமையாக தாக்கினார்கள். அதன் பின்னரே ஈராக் ராணுவம் குவைத் நாட்டிலிருந்து வெளியேறியது. இதனை கல்ஃப் வார் என்று அழைக்கின்றன. ஆனால் சதாம் ஹுசைன் குவைத் நாட்டை ஆக்கிரமிப்பு செய்ததற்கு குவைத் நாட்டின் எண்ணெய் வளமே மிக முக்கிய காரணம் என்று கூறுகின்றன. மேலும் இப்போரின் போது ஆபரேஷன் ஏர்லிப்ட் என்கின்ற பெயரில் ஏர் இந்தியா மற்றும் இந்திய வான்படை இணைந்து சுமார் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் அதிகமான இந்தியர்களை நானூத்தி எண்பத்தி எட்டு விமானங்களை பயன்படுத்தி ஈராக் மற்றும் குவைத் நாட்டிலிருந்து பாதுகாப்பாக இந்தியாவிற்கு மீட்டு கொண்டு வந்தனர். இவ்வளவு மக்களை ஒரு நாடு விமானத்தின் மூலம் தன் நாட்டு மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று மீட்டு கொண்டு வந்தது அதுவே முதல் முறையாகும். இந்தியாவின் இந்த செயல் கின்னஸ் புத்தகத்திலும் இடம்பெற்றது.